கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பொறாமையாக வருது, பொறாமையாக வருது அப்படின்னு கேட்டால் அறியாமைன்னு ஒன்று உள்ளது எனக்கு. நான் என்ன நினச்சிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் அவனும் ஒன்றா தான் ஸ்கூலில் படித்தோம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் 10வது பாஸ் பண்ணோம். சொல்லப்போனால் அவன் 60%, நான் 75%. அவனுக்கு இன்ஜினியரிங் சீட்டு கிடச்சிச்சு, எனக்கு கிடைக்கல. பொறாமப்படுறேன். ஏன்டான்னு கேட்டால் அவனுக்கு கோட்டாவில் கிடச்சிச்சு. அவனுக்கு என்ன கிடச்சிச்சு? கோட்டாவில். ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. கரெக்டாக? மார்க் எனக்கு தானே கிடச்சிருக்கணும், மார்க் அதிகமாக எனக்கு தானே கிடச்சிருக்கணும். ஆனால் கோட்டானும் போது அப்போ எனக்கு அவன் மேலே என்ன ஆகுது? பொறாம வருது. ரெண்டு பேருமே இன்டர்வியூ போனோம். இதெல்லாம் விட்டுருங்க, 10வது 10அதெல்லாம் இல்லை, ஏதோ கம்பெனிக்கு இன்டர்வியூ போனோம். அவங்க அப்பா ஃபோன் பண்ணி சொன்னார், வேலை கொடுத்துட்டாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக உள்ள ஆளுகிறார் அவங்க அப்பாவுக்கு, எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, அதனால் பொறாம வருது. சட்டை எனக்கு ஃபிட்டாக, அவனுக்கு ஃபிட்டாகுது, எனக்கு ஃபிட்டாக இல்லை, ரெண்டு பேரும் சைஸ் ஒன்று தான். ஆனால் அவன் ரெடிமேட் சட்டை போட்டால் அவ்வளோ ஃபிட்டாக இருக்குது, எனக்கு ஃபிட்டாகலை. இந்த மாதிரி பல காரணம் இருக்குது. கோட்டா, ரெக்கமெண்டேஷன், ஃபிசிக்கல் பாடியே வேறு மாதிரி இருக்குது. ஒரு சிலர் பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு சிலருக்கு புரியுறது இல்லை. எனக்கு புரிய மாட்டேங்குது, அவனுக்கு டக்குன்னு புரியுது. இந்த மாதிரி அறிவு தளத்தில், பொருளாதார தளத்தில், சமூக ஏற்றத்தாழ்வில் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமை ஏற்படுது. பொறாமை பல காரணங்கள் ஏற்படுது. கரெக்ட் தானே? உங்களுக்கு எதுனா பொறாமை காரணமாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை எத்துன்னு போய் இன்னொருத்தரை கூட நிற்க வச்சிருது தான். நான் என்ன பண்ணேன்? என்னை எத்துன்னு போய் யாரை கூட அவரை கூட நிற்க வச்சேன். அதனால தான் எனக்கு அவர் இல்லைன்னா அவர் மறைச்சிருங்க, அவர் இல்லை. அப்போது பொதுவாக பொறாமை யாருக்கிட்ட வருதுடானா, எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் வருது. அம்பானி பணக்காரனாக தான் எனக்கு பிரச்சனையே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனாக தான் எனக்கு ஒரே பிரச்சனை, நைட்லாம் தூங்க முடியல. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தாமஸ் ஆல்வா எடிசனு ஒன்றை கண்டுபிடிச்சிட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் மாட்டு வண்டியில் ஒரு சக்கரத்தில் வேறு ஏதோ வச்சு கண்டுபிடிச்சிட்டான், எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. யாரோ ஒருத்தன் பேப்பரில் 100க்கு 100 வாங்கிட்டானா எனக்கு பிரச்சனையே இல்லை. புரியுதா? எங்கள் தம்பி பையன் பெரிய ஆளா நிறைய மார்க் வாங்கிட்டான், என் புள்ள மார்க் வாங்கலை.
அப்போ எனக்கு பொறாமை எங்கே வருது? எனக்கு நெருக்கமாக இருக்கிறவங்ககிட்ட தான் வருது. எனக்கு நெருக்கமாக இல்லாதவங்க மேலே எனக்கு பொறாமை வரல. அப்போ நான் யாரை நெருக்கமாக வச்சுக்கணும் அவங்க மேலே நான் என்ன வரேன்? பொறாமைப்படுறேன். ஒரு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பொறாமை ஏற்படுது, ஒரு அண்ணுக்கும் தம்பிக்கும் பொறாமை ஏற்படுது, ஒரு ஆம்பளை அத்தை சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்களுக்கு பொறாமை ஏற்படுது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒன்றா படித்தவங்களுக்கு பொறாமை ஏற்படுது. இதுக்கு போன வருஷத்தில் நிறைய மார்க் வாங்கி பாஸ் ஆன ஒருத்தர் மேலே உனக்கு பொறாமை ஏற்படல. அடுத்த வருஷம் உன்னோட மார்க்கு கம்மியாக வாங்க போகிற மேலே பார்த்து உனக்கு பொறாமை ஏற்படல. சொல்லப்போனால் உனக்கு பின்னாடி ஒருத்தன் வந்து ஜெயலலிதா மேலே யாருன்னா பொறாமைப்படுவாங்க? எம்ஜிஆர் மேலே எப்படின்னா பொறாமைப்பட்டீங்களா? இருந்தாலும் கையை தூக்கணும், ஆம்ஸ் இப்படி வருது, நானான இட்டால் ஜாட்டி எடுத்துன்னு நம்பியார் அப்படி அடிக்கிறாரு, நமக்கெல்லாம் ஜாட்டி இல்லைன்னு பொறாமைப்பட்டீங்க? ஏன் வரல? அப்போனா எனக்கு சமமாக ஒருத்தரை நினச்சிடுறேன், ப்ளஸ் எனக்கு சமம் இல்லைன்னு நானே நினைக்கிறேன். நான் தான் என்ன பண்ணிக்கிறேன், ரெண்டுமே யார் தான்? எனக்கு நெருக்கமாக்கம் தான் நான் தான். நெருக்கமாக இருந்தாலும் எனக்கு மேலே ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் யார் தான்? அதுதான். எல்லாரும் அவரவர் தகுதிக்கு வாழ்றாருன்னு நினச்சிட்டா என்னதான் எண்ணெய் தேய்ச்சின்னு உருண்டாலும் ஒட்டுற மண் தான் ஓட்டும். கரெக்ட் தானே? நமக்கு ஒட்டும் தான் நமக்குன்னு தெரியணுமா இல்லையா? ஒரு கதை இது சொல்லாமா தெரியலையே. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஏழையாகிறாங்க, சாமியார்கிட்ட போய்க்கிறாங்க. என்ன சொல்லிடுறாங்க, அவங்க போயிட்டு அந்த அம்மா போய் சாமியார் வரம் கேட்டோடனே அவர் தேங்காய் என்ன பண்ணார், வீட்டில் போய் ஓடிக்கும் போது என்ன நினைக்கிறியோ அது உனக்கு வரும் அப்படின்ட்டு. இவன் போய் தேங்காய் என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க பொண்டாட்டி வந்தோடனே எனக்கு வீடு வாசல்லாம் நல்லா வரணும்னு தேங்காய் வச்சுக்கிறாங்க. அவன் அண்ணங்காரனுக்கு பொறாமை ஆயிடுச்சு, தம்பிக்காரன் வசதி ஆகிட்டானேன்ட்டு. அவனும் அவங்க பொண்டாட்டிகிட்ட போய் சாமியார்கிட்ட போயினா இது மாதிரி ஏதோ தேங்காய் மஞ்சிச்சு தராராமே, அவங்க நல்லவங்க சொல்லிட்டாங்க. அவனும் அதே மாதிரி தான். அவன் அசிங்கமாக உன்னை சொல்லி இந்த குமரா இன்னும் பிறப்புறுப்ப உன்னை சொல்லி ஓச்சிக்கிறான். அவன் தேங்காய் வச்சா பணக்காரன் ஆகிட்டான். அவன் தேங்காய் ஓடிக்கும்போது சொல்லி கொடுத்து அமிச்சாரு, நீ என்ன நினைக்கிட்டு அது நடக்குன்ட்டு. இவன் என்ன நினைக்கணும் இப்போ? அவன் வசதியாகிறான்றதுக்காக அசிங்கமான வார்த்தை தான். நான் இப்படி எடுத்துக்கலாம், மயிரா போன்னு ஓடிச்சிட்டான். கூடலாம் ஒரு மயிரா குதி தான். இது மாதிரி ஒரு மனுஷனுக்கு என்னதான் கிடைச்சாலும் என்ன ஆகாது, பொறாமைன்ற தீ வந்துச்சுன்னா அந்த பொறாமை திருப்பி போட மயிரா போன்னு இருக்கும். புரியுதா? அப்போ பொறாமை குணம் வருதுன்னா பரவாயில்ல, கண்டுபிடிச்சிக்கிறீங்களே, அதில் நான் உங்களை பாராட்டுறேன். நிறைய பேர் பொறாமை குணம் பொறுத்த வெளியே சொல்லக்கூட மாட்டானுங்க. அதில் நீங்கள் பெரிய பிரில்லியன்ட்டு தான். நான் தான் என்ன பண்ணேன், அது மாதிரி எனக்குள்ளே வரும்போது அவர் கமாண்ட் யாரும் நிறைய பேர் பொறாமை தான் இருக்கிறேன், என்ன பண்ண முடியும் நம்ம?
உனக்கு ஏன் சேரு, உனக்கு ஏன் கோணி, உனக்கு ஏன் தாடி நல்லா வருது, அதுவே பொறாமை நிறைய பேர். அங்கேயும் இங்கேயுமா 4 நாள் மாதிரி தானே வரும். அவனுக்கெல்லாம் என்ன பார்த்தா ஓ ஒருத்தர் ஃபுல்லாக வழுக்க மாட்டேன், அவருக்கு எவ்வளோ மேலே பொறாமல் இருக்கான், இந்த குடுமையெல்லாம் போட்டு உட்காந்துக்கிறானே அப்படி தானே இருக்குமா இருக்காதா? நான் கூட தான் பேசுவேன் இதே மாதிரி உட்காந்துன்னு சத்சங்கம் நடத்துவேன், நடத்து வேணா நான் சொல்லுறேனே, பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் பொறாமையில் என்னென்னவோ பேசுவாங்க. பொறாமை படுறதும் தப்பு, பொறாமை படுறவங்களுக்கு வேல்யூ கொடுக்கறதும் தப்பு. அது அது லெவலுக்கு அது அது வாழுது, அது அது திறமைக்கு அது அது தகுதிக்கு தான் அதால் வாழ முடியும். வெள்ளத்தனையது மலர் நீட்ட மாந்தத்தம். என் உள்ள சரியாக தான் நான் நல்லா இருப்பேன், என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் வாழ்ந்துங்கிறேன், அவ்வளவுதான். அவர் ஏன் நான் டிஸ்டர்ப் பண்ணோம்? அவர் வாழட்டும், நல்லா இருக்கட்டும். அவர் ஆடிக்கார் வாங்கினாரு, சந்தோஷம். அவர் தகுதி அதுக்கேற்ற மாதிரி கடவுள் அவனை ஆசீர்வதிச்சுக்கிறாரு அப்படிதான். சரியா? மயிலை பார்த்து வான்கோழி பொறாமப்படுறது இல்லை. நாம தான் வான்கோழி அசிங்கமாகுதுன்னு சொல்லுகிறோம், மயில் அழகாகுதுன்ட்டு. அது ரெண்டுங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லை. இதெல்லாம் அறிவினால் வந்த நோய், இதெல்லாம் பொறாமையெல்லாம் கொஞ்சம் உஷாராக்குங்க, சரியாயிடுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.